அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மன்னிச்சிடுங்க சார், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஏப்பா உணர்ச்சி வசப்பட்டீன்னா திட்டுவியா என்ன? சரி அதை விடு, உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன். சின்ன டெஸ்ட்னா சுகர் டெஸ்ட்டா பிபி டெஸ்ட்டா? ஆஹா, இவன் கூட பேசுனா நமக்கு ரெண்டுமே எகிரிடும் போல இருக்குது ஐயா. இங்கே பாருப்பா, அந்த டெஸ்டெல்லாம் இல்லை. ஓ, என்ட்ரன்ஸ் எக்ஸாமா? பிட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவேன். என்னது பிட்டா? ஆஹா, நாம் சொல்கிறதுக்குள்ளமே அவசரப்படுறானே ஐயா. இங்கே பாருப்பா, நீ நினைக்கிற மாதிரி இது எழுதுகிற எக்ஸாம் இல்லை. அப்பன்னா வேற என்ன எக்ஸாம்? ஏம்மா நீ அந்த ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கோ போ. நம்மக்கிட்ட இருக்கிற டம்மி துப்பாக்கியை இவங்கிட்ட கொடுத்து அவன் பொண்டாட்டியோட காலில் சுட சொல்லுவோம். இவன் உண்மையான லட்சியவாதியாக இருந்தால் கண்டிப்பாக சுடுவான். ஆனால் துப்பாக்கி வெடிக்காது. என்னது, என் பொண்டாட்டியை ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்க சொல்லிட்டு என் கையில் துப்பாக்கியை கொடுக்குற? இந்த துப்பாக்கியால் உன் பொண்டாட்டியோட காலில் நீ சுடணும், புரியுதா? என்கிட்டயே துப்பாக்கி கொடுத்து என் பொண்டாட்டியவே என் கையாலேயே நீ சுட சொல்கிறியா? ம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி என்கிட்டயே சொல்லுவ? என்னையவே சோதிச்சு பார்க்குறியா? மாவனே இரு, உனக்கு சரியான ஆப்பு வைக்காம நான் போக மாட்டேன். ஏப்பா என்ன யோசிக்கிற? வேலை வேணுமா வேண்டாமா? வேலை வேணும். அப்பாடா, ரூமுக்குள்ளே போயிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் டார்லிங். டெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் கில்லாடியாக தான் இருக்கீங்க டார்லிங். நான் சொல்கிறபடி நீ நடிக்கணும், புரியுதா? சரிங்க மாமா. ஆனால் இந்த வேலையில் மட்டும் நீங்கள் சேரக்கூடாது மாமா.
Later.
என்ன அது, டம்மி துப்பாக்கியில் தீபாவளி பட்டாசு சுடுற மாதிரி டப்புன்னு சுடுறதுக்கு இவ்வளோ நேரமா? ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்துகிறானோ? நாம் கொடுத்தது ஒரிஜினல் துப்பாக்கின்னு நினச்சிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. அடப்பாவி, நான் ஒன்று டெஸ்ட் பண்ணுறதுக்கு டம்மி துப்பாக்கியை தான்யா கொடுத்து அமிச்சேன். ம், அதை சுடுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ம், ஆ ஆமா, என்னது சத்தம் கேட்குது? ஆஹா, நம்ம கொடுத்தது டம்மி துப்பாக்கிலா? இவன் என்ன பண்ணான்னு தெரியலையே. அட சீக்கிரம் போய் பாருங்க டார்லிங், ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போகுது. ஏண்டி கொஞ்சம் முன்னாடி என்னை பாராட்டிட்டு இப்போ திட்டுறியா? அப்பாடா, ரூமுக்கு வந்தாச்சு. ஆஹா, என்னது கீழே விழுந்து கிடக்குறா? ஏப்பா என்ன பண்ண?
நீ கொடுத்த துப்பாக்கி வெடிக்கலை, அதான் பக்கத்தில் இருந்த பூஜாடி எடுத்து அவன் மண்டையில் அடிச்சிட்டேன். ஆஹா, தப்பு பண்ணிட்டியேயா, தப்பு பண்ணிட்டியேயா. அந்த தப்பை பண்ண சொன்னதே நீ இப்போ வந்து இப்படி சொல்கிறியா? ஏப்பா, நான் உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்கு டம்மி துப்பாக்கி கொடுத்தா நீ அது வெடிக்கலன்னு பூஜாடி எடுத்து அடிச்சிருக்கியேயா. துப்பாக்கி வெடிக்கலைன்னா விட்டிருக்க வேண்டியது தானே ஐயா. அதை எப்படி விட முடியும்? என் லட்சியத்துக்காக நான் எதை வேணுமாலும் செய்வேன். ஆஹா, நாம் ஒன்று நினச்சி செய்ய சொன்னா அவன் ஒன்று நினச்சி செஞ்சிருக்கானே ஐயா. ஏய்யா, லட்சியத்துக்காக கட்டுன பொண்டாட்டியவே போட்டு தள்ளுவியா என்ன? லட்சியம்னு வந்துட்டா நாளைக்கு உங்களை கூட போட்டு தள்ள தயங்க மாட்டேன். என்னது, என்னையவே போட்டு தள்ளிடுவியா?